திருப்பாவை பாசுரம் மூன்று ஓங்கியுல கலந்த உத்தமன் பாடி நாங்கள் நம்பைக்கு சாட்டி நீராடினால் தீங்கின்றாம் திங்கள் பெரு சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே பூக்கியிருந்து சீர்த்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்திலூரும் பாபாய் பொருள் தோழியரே மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடைய தன்னுடையதாக்கிக் கொண்டான் அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம் இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாறி பெய்யும் வயல்களில் நெல் செழித்து வளரும் வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும் குவளைப் பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கிக் கிடக்கும் பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலை போல தாராளமாக பால் தரும் அள்ள அள்ள குறையாமல் செல்வம் பெருகும் விளக்கம் ஓங்கி உலகலந்த திரி விக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியல் இடுகின்றாள் இங்கே தனது தேசப்பற்றை வெளியிடுகின்றாள் தங்கள் ஊர் மட்டுமன்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்று கருத்து தெரிவிக்கின்றாள் நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோமே